கன்னி தமிழ் கொண்டு அறிவுகளை அகம் கொண்டு அசத்துகின்ற என்னுடைய நடுவர் அவர்களே, எண்ணணி பேச்சாளர்களே, எதிரணி பேச்சாளர்களே, அது மட்டுமல்லாமல் இவ்விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அருமையான தலைப்பு, பண்டிகை காலங்களில் மிகவும் கொண்டாட்டமாக இருப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
சாருக்கு வந்து நம்ம வாத்தியாருக்கு வந்து இப்பவே வந்து எவ்வளவு ஒரு இது இருக்கு பாரு. நாம வந்து இவங்க பேசும்போது விடக்கூடாது, அப்ப பாத்துக்கலாம். இருங்க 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 இருங்க.
நடுவர் அவர்களே, அதாவது இங்க நம்ம கலைச்செல்வி அக்காவையும் பூங்கோதை அக்காவையும் சரஸ்வதி அவர்களை பார்த்தாலே உங்களுக்கு வந்து யாரு சந்தோஷமா இருக்கிறாங்கிறது நல்லாவே தெரியும். நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி உட்கார்ந்துருக்கோம், நாங்கெல்லாம் ஒரு அணியா உட்கார்ந்துருக்கோம், 3 பேரு. நாங்கெல்லாம் அணி. ஆனா இவங்கெல்லாம் எங்களுக்கு எப்பவுமே சனி.
அவங்க ஒரு தனி சார், சார் அவங்க ஒரு தனி, அவங்க வழியே தனி வழி.
அவங்க எப்பவுமே தனியா தான் இருப்பாங்க. நடுவர் அவர்களே, இவங்கெல்லாம் பண்டிகைன்னா ஐ பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க, நாங்க ஐயோ பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். நடுவர் அவர்களே, அவங்க பண்டிகை காலம் வந்துருச்சுன்னா என்ன யோசிப்பாங்க? பையன் வந்து எங்க ட்ரெஸ் வாங்கலாம்னு யோசிப்பான், பொண்டாட்டி எந்த கடையில நகை வாங்கலாம்னு யோசிப்பான், நான் எங்க கடை வாங்கலாம்னு யோசிப்பேன். இதனால நடுவர் அவர்களே யதார்த்தம், இவங்களுக்கு பண்டிகை என்ன ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? நடுவர் அவர்களே, இந்த பண்டிகை காலம் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டிய வந்து என்ன பண்ண, கூட்டிட்டு போனேன், ட்ரெஸ் கடைக்கு கூட்டிட்டு போனேன். நடுவர் அவர்களே, அங்க என்ன நடந்துச்சு தெரியுங்களா? நாலு கட்டை
இங்க ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், அவங்களுடைய துணைவியார் தான் சரஸ்வதி அம்மா. அவங்களதான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு.
என் பொண்டாட்டிய கூட்டிட்டு பண்டிகை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய துணி கடை கூட்டிட்டு போனேன். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற அம்மாவெல்லாம் சொன்னாங்க, ஏம்மா இதை எடுத்து போடு, அதை எடுத்து போடு, இதை எடுத்து போடுன்னு சொல்லி. நடுவர் அவர்களே சொன்னா நம்ப மாட்டீங்க, காலையில 10 மணிக்கு நான் என்ட்ரானவன். நான் சிவனேன்னு சொல்லி தனியா உட்கார்ந்து இருக்கிறேன். 4 மணிக்கு வராங்க நடுவர் அவர்களே.
சீக்கிரமா வந்துட்டு இருக்காங்க சார்.
அதாவது நடுவர் அவர்களே, 4 கட்டப்பை ரொம்ப துணியை எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்துட்டு லாஸ்டா போயிட்டு பக்கம் வர பொம்பளை கிட்ட சொல்றாங்க, இந்த வருஷம் கலெக்ஷனே சரியில்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் நடுவர் அவர்களே, எங்க தெருவுல எந்த பொம்பளை புடவை வாங்கினாலும் சரி, நேரா எடுத்து வந்து என் பொண்டாட்டி கிட்ட தான் காட்டுவாங்க. டீச்சரம்மா இது நல்லா இருக்குதா பாரு, இது நல்லா இருக்குதா பாரு. அவன் புருஷன்கிட்ட காட்டுறாங்களோ இல்லையோ, என் பொண்டாட்டி கிட்ட கொண்டாந்து காட்டிடுவான்.
அவங்க நல்ல கலைநயம் மிக்கவர்கள், அதனால கொண்டாந்து காட்டுவாங்க சார்.
உடனே வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, முருகேசன் பொண்டாட்டி புடவை எடுத்துட்டா நீ எங்க எனக்கு எடுத்து கொடு. அது மட்டும் இல்லாம பாட்டு வேற, அடுத்தாத்து அம்பூஜத்தை பார்த்தேனா அவன் புருஷன் எடுத்த புடவையை நீ பார்த்தேனா அப்படின்னு சொல்லி பாடுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நாம எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம வந்து பாத்தீங்கன்னா பண்டிகையை வந்து எதிர்கொள்றோம். இவங்க எல்லாம் உட்கார்ந்து பிளான் பண்ணுவாங்க நடுவர் அவர்களே, இந்த பண்டிகையை வந்து எப்படி கொண்டாடலாம்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நாம இந்த பண்டிகையை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு உட்கார்ந்துருப்போம். நடுவர் அவர்களே, ஆம்பளைங்களுக்கும் பொம்பளைங்களுக்கும் என்ன வித்தியாசம் நடுவர் அவர்களே தெரியுங்களா?
நீங்களே சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல.
அதாவது நடுவர் அவர்களே, பார்லருக்கு போயிட்டு பண்டிகைக்கு முன்னாடி சொல்றேன், அழக தூக்கலா வந்தா பொம்பளைங்க. அதே அந்த பண்டிகை பந்தியில போயிட்டு அந்த இலைய எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு பரிமாறிட்டு அப்படியே சோகமா வந்தா அவங்க ஆம்பளைங்க. அதாவது நடுவர் அவர்கள்,
இலைய நீங்க வந்து எடுத்து போட்டுட்டு பரிமாறிட்டு வரீங்க.
ஆமா நடுவர் அவர்களே, இவங்க அதாவது நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி பண்டிகைக்கு பாயாசம் எப்படி காய்ச்சறது, எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க நடுவர் அவர்களே.
நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
எனக்கு தெரியாதுமா, நீயே செய்யுமா அப்படின்னு சொன்னேன். இவங்க அவசர அவசரமா யூடியூப்பை பார்த்து நடுவர் அவர்களே, ஏங்க நான் பாயாசம் செய்யறத கத்துக்கணுங்க அப்படின்னு சொல்லி வந்தாங்க. சரிம்மா சொல்லுமா, எப்படிமா செஞ்சே அப்படின்னு சொல்லி கேட்டேன். முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும், இரண்டாவதாக பாத்திரத்தை வைக்கவும். மூன்றாவதாக பாலை ஊற்றவும். யாருக்கு? எல்லாருக்கும் தான். அடுத்ததாக சேமியா போடவும். இறுதியா என்ன பண்ண, ஏலம் போட்டு இறக்கவும் சொல்லி அதுல போட்டுருந்துச்சு. அவங்களுக்கு அது புரியல. பாயாசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம் போட்டு இறக்கி விட்டாங்க. இவங்க நடுவர் அவர்களே, இவங்க வந்து சந்தோஷமா இருக்காங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண்டிகை காலங்களில எந்த பொம்பளைங்க சமைக்கிறாங்க, இங்க சமைச்சிருப்பாங்க 100 பேருக்கு 1000 பேருக்குன்னு சொல்லி. எந்த பொம்பளைங்க நடுவர் அவர்களே சமையல் கட்டில இருந்திருப்பாங்க? சமையல் செய்யறதுல இருந்து, அரேஞ்ச் பண்றதுல இருந்து, அவங்களுக்கு பரிமாறதுல இருந்து ஆம்பளைங்க தான். இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நகை இருக்கிற நகைய இருக்கிற புடவை எல்லாம் கட்டிட்டு வாங்க வாங்க உக்காருங்க பாருங்க, அதுல அந்த செல்ஃபி எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. செல்ஃபி எடுத்தா பரவாயில்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்டஸ்ல போட்டு உட்காந்துருப்பாங்க. அதை போய் பக்கத்து வீட்டுல சொல்லுவாங்க, நான் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன் நீங்க பாத்தீங்களா? அது எல்லாத்தையும் போட்டு எப்படி வருவாங்க தெரியுங்களா? ஆன வரத பாருங்கடி, இது அசஞ்சி வரத பாருங்கடி, தன்ன நன்னானினன் தன்ன நன்னானினன் தன்ன நன்னானினன் தன்னானே, இது குதிரை வரத பாருங்கடி, இது குதிச்சு வரத பாருங்கடின்னு சொல்லி வந்து நிப்பாங்க. அதாவது நடுவர்களே, பண்டிகை காலம்னா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்களா? மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை போட்டுக்குவாங்க நடுவர் அவர்களே. உங்க வீட்டுல எல்லாம் நடந்திருக்கு அது மாதிரி?
எங்க மாமியார் இல்லைங்க சார்.
அப்படி வாய்ப்பு இல்லை. எங்கேயாச்சும் மருமகனும் மாமனாரும் சண்டை போட்டுக்கிறாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நடுவர்களே? கிடையவே கிடையாது. நான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் பண்ண நடுவர் அவர்களே,
அடுத்தது ஏதோ ரெடி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறோமா, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ.
எங்க மாமனாரு பக்கம் பார்த்து ஒரு அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு, அப்பா ஒரு பாரத்தை வந்து இறக்கி வச்சுட்டேன்டா சாமி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன வந்து கட்டி பிடிச்சி அழுந்தாரு. யார் பெத்த புள்ளையோ பாவம், இத்தனை வருஷம் நான் பட்ட பாடு இந்த நாய் மாட்டின்னு முழிக்க போறான் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதாவது நடுவர் அவர்களே, அதாவது நம்ம பண்டிகை காலங்கள்ல தீயில வெந்து அனல்ல நொந்து வர்றவங்கள போறவங்களெல்லாம் நம்ம உபசரிச்சுட்டு கிடப்போம். இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? புடவை அடுக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க.
அதாவது என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, வரவங்கிட்ட எல்லாம் எடுத்து காட்டுவாங்க. ஏன்ட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பீரோ ரொம்ப புடவை இருக்குது. அதாவது நடுவர் அவர்களே, இவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இறுதியா வந்து லாஸ்ட்ல வந்து இவங்க மேக்கப் மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வரவ போறவங்களை கூட உபசரிக்க மாட்டாங்க. இதுல எங்க நடுவர் அவர்களே வந்து நம்ம வந்து சந்தோஷமா வந்து ஆண்கள் இருக்க விடுறாங்க? எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தலைமையில வந்து சுமக்க மாட்டாங்க, ஆண்கள் மட்டும்தான் வந்து சுமப்பாங்க நடுவர் அவர்களே. அதாவது நடுவர் அவர்களே, எங்க இந்த கிருத்திகை அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. கிருத்திகைனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, புருஷன் வந்து திரு திருன்னு முழிச்சா அது வந்து கிருத்திகைன்றது அர்த்தம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நடுவர் அவர்களே, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 1 கிராம் நகைய வாங்கி வச்சோம்னா அந்த வீடு தட தட தடன்னு வளருமா. இதுல நம்ம கடனை வாங்கி கொடுத்து வட்டிக்கு மேல வட்டியை தான் நம்ம கட்டிட்டு இருப்போமே தவிர, எங்க நடுவர் அவர்களே நம்ம வந்து நம்ம குடும்பம் வந்து வளர போகுது? இதுல இந்த பண்டிகை காலங்கள்ல நம் மாரியம்மா பாட்டையே மாத்திட்டாங்க நடுவர் அவர்களே. அதாவது நடுவர் அவர்களே, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, என் சிந்தையில் வந்து அருகி நாடி நில்லாத்தா, இந்த பாட்டை இவங்க எந்த மாதிரி மாத்தி ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செல்லாத்தா செல்லு மாரியாத்தா அப்படின்னு சொல்லி மாத்தி இவங்க ஸ்டேட்டஸ் வச்சிட்டு இருக்காங்க. இந்த விதத்துல எப்படி நடுவர் அவர்களே ஆண்கள் வந்து சந்தோஷமா இருக்க முடியும்? பண்டிகை காலங்களில பெண்கள் தான் வந்து சந்தோஷமா இருக்காங்க, கொண்டாட்டமா இருக்காங்க, ஆண்கள் ஃபுல்லா திண்டாட்டமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு மிகச்சிறந்த பேச்சு. நல்லா கை தட்டலாமே. நான் சொன்னேன்ல, கை தட்டுறது வந்து பாத்தீங்கன்னா இதயத்துக்கு நல்லது. இரண்டு கைகளையும் சேர்த்து தட்டினா இதயம் வந்து வலுப்படும் சொல்லிட்டு, வலுவாகும்னு சொல்லிட்டு சயின்டிபிக்கா நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால தாராளமா நல்லா கை தட்டலாம். சரி, எவ்வளவு ஒரு அழகான பேச்சு. எப்படிலாம் ஆண்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சொன்னாரு. மனசே ரொம்ப கஷ்டமா தாங்க சார் இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா பெண்கள் எப்படி கஷ்டப்படுறோம் நாங்க பண்டிகை காலில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக, இவர் பேசுனதுக்கு பதில் சொல்றதுக்காகவும் வராங்க. அக்கா கலைச்செல்வி அவர்களை.